நம்ம லைவுக்கு ஒருத்தர் வந்திருக்கீங்க, வாங்க. இனிய மதிய வணக்கம். அந்த ஒருத்தரும் போயிட்டாங்க. 4 பேர் நம்ம லைவுக்கு வந்திருக்கீங்க. இனிய மதிய வணக்கம். எல்லாரும் லஞ்சு சாப்பிட்டு முடிச்சிட்டிங்களா? நான் லஞ்சு சாப்பிட்டு முடிச்சிட்டேன்.
விமல் ஹாய் சொல்கிறீங்க. ஹாய் விமல் தம்பி, நல்லா இருக்கீங்களா? லஞ்சு சாப்பிட்டு முடிச்சிட்டிங்களா? நம்ம லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. 7 பேர் நம்ம லைவில் இருக்கீங்க. இனிய மதிய வணக்கம். என்ன பண்ணுற? நான் சாப்பிட்டு முடிச்சிருக்கேன் இப்போ தான். உங்ககிட்ட லைவில் பேசிகிட்ருக்கேன் சொல்கிறீங்க. ஓகேப்பா, நீங்கள் சாப்பிட்டுட்டீங்களா? 4 பேர் நம்ம லைவில் இருக்கீங்க. என்ன சாப்பிட்டியா அக்கா? நான் இன்றைக்கி சாப்பிட்டது என்ன பார்த்தீங்கன்னா, பீன்ஸ் கேரட் போட்ட குருமா, அப்புறம் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு ஃப்ரை. அசோக் குமார் என்ன சொல்கிறீங்க? என்ன சொல்கிறீங்க? என்ன போட்டிருக்கீங்கன்னு எனக்கு சரியாக தெரியலப்பா. நிதிஷ் லென்சர் ஹாய் சொல்கிறீங்க. ஹாய் நிதிஷ். முனியப்பன் ஹாய், வெளியே வா சொல்கிறீங்க. நிதிஷ் எங்கே போகிறீங்க? ஃபேஸ் காணும். எனக்கு உடம்பு சரியில்லைப்பா, அதனால் நான் வந்து என்னோடய முகமே ரொம்ப மோசமாக இருக்குது. ஒரு பக்கம் கண்ணு வீங்கியிருக்கு, பூச்சி ஏதோ கடிச்சிருச்சு, அதனால தான் நான் ஃபேஸ் காட்டல. ஹாய் வெளியே வான்றாங்க முனியப்பன். வாங்க நம்ம வெளியில் வந்து மரம்லாம் இருக்குது, போய் பார்க்கலாம். ஓ, ஹெல்த்து பார்த்துக்கோங்க. ஓகேப்பா. அதனால தான் இன்றைக்கி வீடியோ கூட நாங்கள் போடல. ஷார்ட்ஸில் வீடியோ போடுவோம், அது கூட இன்றைக்கி போடலை. நிக்கி ஹாய் பெரியம்மா. பாப்பா நிக்கி நல்லா இருக்கியா? நான் சாயந்தரம் தான் லைவ் போடலான்னு நினச்சேன். சரி சும்மா இப்போ தான் சாப்பிட்டேன், எனக்கு கொஞ்சம் ஜீரணம் ஆகணும், டேப்லெட் எடுக்கணும்ல, அதனால் சரி ஒரு 10 நிமிஷம் போடலாமேன்னு வந்தேன். உங்கள் பேர் என்ன போட்டிருக்காங்க? சைடி பிரணீம் போட்டிருக்காங்க. நீவு அப்படி போட்டிருக்காங்க, எனக்கு சரியாக புரியலை. முனியப்பன் எந்த ஊர்? நாங்கள் திருவள்ளூர் மாவட்டம், திருவள்ளூர்ப்பா நாங்கள்.
நிக்கி திடீர்னு வந்தேன். அப்படியா? Okay okay. நேற்று அப்பா கிட்ட சொன்னேன், பெரியப்பான்னு சொல்லிட்டு, பெரியம்மா பெரியப்பான்னு சொல்லிட்டு நிக்கின்னு ஒரு செல்லம் வந்தாங்க நம்ம லைவுக்கு, ஆவடியில் இருக்காங்களாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்படியாம்மா, நான் லைவ் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். கார்டன் நைஸ் பெரியம்மா சொல்கிறீங்க. அப்பா வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கும், பெரியப்பா மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். அவரைக்காய் கொடி, பாவக்காய் செடி, வெண்டைக்காய் செடி, புடலங்காய், சொரக்காலாம் போட்டிருந்தாரு. இப்போ அப்பாவுக்கு டைமே இல்லை, அதனால் சரியாக மெயின்டைன் பண்ண முடியல. என்னால் முடிஞ்சது பூச்செடியெல்லாம் வச்சுருக்கேன். அப்பா இருக்கும்போது காய் செடியெல்லாம் வச்சுருந்தாரு. திருவள்ளூரில் எங்கே? திருவள்ளூர் உள்ள பக்கத்தில் தேவிக்குப்பம். 12 பேர் நம்ம லைவில் இருக்கீங்க. இனிய மதிய வணக்கம். லஞ்சு சாப்பிட்டீங்களா எல்லாரும்? நான் லஞ்சு சாப்பிட்டேன். நேச்சுரல் வெஜிடபிள்ஸ். ஆமாம்ப்பா, அப்பாவுக்கு அந்த நேச்சுரல் வெஜிடபிள்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும். இந்த கத்திரிக்காய் அதெல்லாம், முருங்கை செடி, கத்திரிக்காய், முருங்கை மரம், கத்திரிக்காய் செடி, அவரைக்காய் கொடி, இது மாதிரி நிறைய போட்டிருந்தாரு. இதுக்குன்னா போய் திருவள்ளூரில் பக்கத்தில் போய் பெரிய திருவள்ளூர் மெயின் திருவள்ளூரில் போனால் மெயின் ரோட்டில் பெரிய கடை இருக்குது, விதை கடை. அங்கே போய் உரம் விதையெல்லாம் வாங்கிட்டு வந்து எல்லாம் ரெடி பண்ணி நிறைய பேருக்கு கொடுப்போம் இங்கே. ஏன்னா அவ்வளோலாம் டெய்லிலாம் நம்மளால் சாப்பிட முடியாது. இங்கே வர்றதை வந்து பக்கத்தில் அவங்களோட அண்ணங்களாம் இருக்காங்க, மீதி போக பக்கத்தில் டெனண்ட்லாம் இருக்காங்க, தெரிஞ்சவங்க, அவங்களுக்கெல்லாம் கொடுப்போம் நாங்கள். இப்போது வெறும் பூச்செடி தான் வச்சுருக்கோம் நாங்கள். இல்லை பெரியம்மா, இனிமே தான் அம்மா இப்போதான் சாப்பாடு வச்சிருக்காங்க. அப்படியாப்பா? ஓகே ஓகேப்பா. என்ன சமையல் உங்கள் வீட்டில்? உங்கள் வீட்டில் என்ன சமையல் சொல்லுங்கள். நம்ம பெரியம்மா என்ன சாப்பிட்டேன்னா பீன்ஸ் கேரட் போட்ட குருமாவும் உருளைக்கிழங்கு ஃப்ரை சாப்பிட்டேன். அதுவும் நான் செய்யலை, எங்கள் அம்மாவும் செய்யலை, எங்கள் அப்பா செஞ்சார். எங்கள் அம்மாவுக்கு உடம்பு முடியல, நான் தான் செஞ்சு கொடுப்பேன். எனக்கும் உடம்பு சரியில்லாதனால எங்கள் அப்பா செஞ்சார். நல்லா செய்வார். அப்பா வந்து ஹார்பரில் வேலை பண்ணிகிட்டு இருந்தார். அப்போ சித்தப்பா கூட குக் பண்ணுவார் அங்கே கப்பலில் எல்லாருக்கும். அதனால் நல்லா சமைப்பார். நல்லா செஞ்சுருந்தாங்க சமையல். கீரை குழம்பு பெரியம்மா வித் அப்பளம், செம செம. கீரை குழம்பு அப்பளம் சூப்பராக இருக்கும். ஹாய் அக்கா, குணசுந்தர் சிஸ்டர் வாங்க சிஸ்டர், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? லஞ்சு சாப்பிட்டீங்களா? என்ன லஞ்சு சாப்பிட்டீங்க?
நீங்கள் லைவ் போடுறத நான் பார்ப்பேன். ஆனால் எனக்கு ஏதாவது வேலை இருந்துக்கிட்டே இருக்கேன். ஏன்னா அம்மாவை நான் தான் பார்த்துக்கணும். ஏதாவது எனக்கு வேலை இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால தான் என்னால் லைவுக்கு வர முடியல. கோச்சிக்காதீங்க. கண்டிப்பாக என்னால் முடிஞ்சால் லைவுக்கு வரேன். நிக்கி தம்பி, ஃபில்டர் ஆஃப் பண்ணுங்க பெரியம்மா, ஒரு மாதிரி காட்டுது லைவில், கிளியர் இல்லை. அப்படியா? ஓகே ஓகே ஓகேவா? இது என்ன மரம்னு பார்த்தீங்கன்னா, இது என்ன இலைன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பிரிஞ்சிக்கெல்லாம் இலை தாளிப்போம்ல, பிரிஞ்சி இலைன்னு சொல்லிட்டு அந்த இலை. இது வந்து பச்சையாக இருக்குது. இது வந்து கேரளா சைடு தான் நிறைய இருக்கும். அது வாங்கிட்டு வந்து நாங்கள் வச்சோம் இங்கே நர்சரியில். இது பேர் வந்து சர்வ சுகந்தி. அதோட இலையை இப்படி கிள்ளி வாசனை பார்த்தாவே நல்லா நம்ம மைண்ட் வந்து அப்படியே ஃப்ரெஷ் ஆகிடும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம பிரிஞ்சி பிரியாணிலலாம் போட்டோன்னா ஃப்ரெஷ்ஷாக செம்ம வாசனையாக இருக்கும். அந்த இலை தான் இது. எவ்வளோ பெரிய மரமாக இருக்கு பாருங்க. இந்த இலை தான் இது ஃபுல்லாக. பிளான்ட்ஸ் நல்லா இருக்குது. தங்கம் வைஃப் சொல்கிறீங்க. ஓகே ஓகேப்பா. குணசேகர் சவுண்டு கேட்கல. அப்படியா? நானும் காதில் வந்து பஞ்சு வச்சுருக்கேன். ஒரே கோல்டாக இருக்குது. மழை பெஞ்சு பெஞ்சு பயங்கர கோல்டாக இருக்குது. இது மணி பிளான்ட்டு. இங்கே வெத்தலை இருக்குது. அது வந்து ரோஸ் கலரில் ஒரு பூ பூக்கும். அதுதான் அந்த மரம் மாதிரி இருக்குது பாருங்க அது. இதெல்லாம் மஞ்சள் செடி. பொங்கலுக்கு வாங்கிட்டு வந்து அந்த மஞ்சள் இருக்குது பாருங்க, அதை நட்டு வச்சா கரெக்டாக நமக்கு வந்து அடுத்த பொங்கலுக்கு நம்ம மஞ்சள் செடி கிடைக்கும். அதுதான் இது. செம்ம பெரியம்மா கார்டன். இது ஃபுல்லாக செடியாக இருக்கும். என்ன பண்ணுறது? இந்த கொடி என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து சம்பங்கி சொல்லுவாங்க, கொடி சம்பங்கின்னு சொல்லிட்டு. இந்த மேலே வந்து கொத்து கொத்தா மஞ்சள் கலரில் பூக்கும். அந்த பூ பார்த்தீங்கன்னா அது இப்படி தான் இருக்கும். இது இப்படி தான் இருக்கும் மஞ்சள் கலரில். அது இந்த மாதிரி பூ இதுதான் அந்த பூ. செம்ம வாசனையாக இருக்கும். சாயந்தரத்தில் பூக்கும். நல்லா பூக்கும்போது செம்மையாக இருக்கும். இது வந்து இட்லி பூ. இது வந்து பவளமல்லி. அங்கே மருதாணி இருக்குது. இதுவும் பவளமல்லி தான், பெரிய பவளமல்லி. இந்த பக்கம் ஒரு மாங்காய் மரம், அந்த பக்கம் ஒரு மாங்காய் மரம். ஆனால் மாங்காய் தான் இந்த வருஷம் காய்க்கவே இல்லை. கொத்து கொத்தாக காய்க்கும். என்னவோ தெரியல, மாங்காவே இந்த தடவை காய்க்கலை. என்னாச்சுன்னே தெரியல.
கார்டன் ஹவுஸ் தங்கம் வைஃப். இதை விட இன்னும் சூப்பராக இருந்துச்சு தங்கம் வைஃப் அவங்க. இதை விட இன்னும் சூப்பராக இருந்துச்சு. இப்போ வந்து அவர் மெயின்டைன் சரியாக பண்ண முடியாதனால வேலையே அவர் கரெக்டாக இருக்குது. அதனால் அவரால் சரியாக மெயின்டைன் பண்ண முடியல. அதனால் இல்லைன்னா காய்கறி தான் ஃபுல்லாக அந்த இந்த இதுக்காகவே இடம் வேணும்னு சொல்லிட்டு முன்னாடி இடத்த விட்டுட்டு பின்னாடி வீடு கட்டணும், நம்ம காய்கறி தோட்டம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அவர் வேலை கரெக்டாக இருக்கிறதுனால மெயின்டைன் பண்ண முடியல, என்ன பண்ணுறது. எங்கள் வீட்டிலையும் மேங்காய் மரம் இருக்குது பெரியம்மா தான். பெரியம்மா மரம் இருக்குது பெரியம்மா. அப்படியாப்பா, உங்கள் வீட்லேயும் மாங்காய் மரம் இருக்கா? Okay okay super. மாங்காய் மரம் எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா மாங்காய் நமக்கு வருஷத்தில் ஒரு தடவை தான் வரும். ஆனால் அந்த மாங்காய் இலை இருக்குது பாருங்கள், அந்த இலை வந்து நம்ம வாரத்தில் செவ்வாய் வெள்ளியில், இது வந்து உங்களுக்கு ஐடியா நான் சொல்கிறேன், வீட்டுக்கு நல்லதும் கூட, அதனால தான் நான் சொல்கிறேன். மாமரம் இலை இருக்குது பாருங்கள், அது வந்து செவ்வாய் வெள்ளியில் வந்து நம்ம வீட்டில் நிலவாசலில் சாமிக்கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் வச்சோன்னா வீட்டில் நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும். அதுக்காக தான், கெட்ட சக்தி இருந்தாலும் போயிட்டு நமக்கு நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும். அடுத்து வந்து மாமரத்தோட இலை வந்து நமக்கு ஆக்சிஜன். அதனால் எல்லார் வீட்லேயும் மாங்காய் மரம் கண்டிப்பாக இருக்கணும். கவிதா நரேஷ் வாங்க வாங்க. ஹாய் அக்கா சொல்கிறீங்க. இப்போ தான் உங்கள் வீடியோஸ்லாம் பார்த்தேன், சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன், லைக் பண்ணியிருக்கேன், ஷேர் பண்ணியிருக்கேன். கோக்னட் மரம் இருக்குது. அப்படியாப்பா, நாங்கள் வைக்கலப்பா கோக்னட் மரம். ஏன்னா வந்து ஏற்கனவே நாங்கள் பழைய வீட்டில் இருக்கும்போது கோக்னட் மரம் வச்சோம். அதில் வந்து வெட்டுக்கிளி ஏதேதோ பூச்சிங்கெல்லாம் நிறைய வர ஆரம்பிச்சிடுச்சு. அதனால் எங்களுக்கு பயம், அதெல்லாம் வைக்கலை. நன்றி அக்கா சொல்கிறீங்க. இதில் என்னப்பா இருக்குது நன்றி எல்லாம்? அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. நமக்கு கமெண்ட் பண்ணுறாங்க, அவங்கள மதித்து நம்ம போய் சப்ஸ்கிரைப் பண்ணி அவங்களோட சேனல்ஸை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி அவங்க லைக் பண்ணால் அதில் ஒன்றும் இதுவே இல்லை என்ன கேட்டால். நீங்களும் அழகாக இருக்கீங்க, நல்லா வீடியோஸ் பண்ணுறீங்க, சூப்பராக பண்ணுங்கள், கண்டிப்பாக முன்னேறுவீங்க. சரிங்களா அக்கா? தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க அக்கா. கண்டிப்பாக பண்ணலாம், கண்டிப்பாக பண்ணிடுவோம். 3 பேர் லைக் போட்டிருக்கீங்க, ரொம்ப நன்றி. நம்ம லைவுக்கு வந்தவங்களுக்கும் ரொம்ப நன்றி.
இன்றைக்கி வீடியோஸ்னு எதுவும் எடுக்கல காலையில். ஏன்னா எனக்கு உடம்பு கொஞ்சம் முடியலை. அதனால் இந்த நேற்று பாப்பா வந்து பெசன்ட் நகர் பீச் போயிருந்தாங்க. அவங்க எடுத்துகிட்டு வந்த அந்த வீடியோஸ் தான். அதனால் சரி அதை பாட்டு நானே பாடி போட்டேன். அந்த பாட்டு வந்து நான் சும்மா வெளியில் உட்காந்துட்டு இருக்கும்போது பாடின பாட்டு. சரி வீடியோ ஏதாவது போடுறதுக்கு இருக்கான்னு பார்க்கும்போது அது இருந்துச்சு. இன்னும் 2 பாட்டு இருந்துச்சு. அது நைட்டியில் வந்து மொங்கல்னால் ரொம்ப இதுவாக இருந்துச்சு. சரி இது கொஞ்சம் பார்க்க நல்லா இருக்கே, ஏன்னா பார்க்குறவங்களும் நம்மளை வந்து சீன்னு சொல்லக்கூடாது. அதனால சரி அது கொஞ்சம் நல்லா இருக்கேன்னு அந்த பாட்டு போட்டேன். அது அப்பா வந்து அது எழுதி கொடுத்த அந்த பாட்டு அது போட்டிருந்தேன் இன்றைக்கி. இன்றைக்கின்னு வீடியோஸ் அதுதான் அவ்வளோதான் இருந்துச்சுன்னு போட்டிருக்கேன். நான் லைக் போட்டேன் அக்கா. ரொம்ப ரொம்ப நன்றி நன்றி கவிதா சிஸ்டர், ரொம்ப நன்றி. ஹாய் கோழி, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நாங்கள் இப்பொழுது மதுரையில் லோடு இருக்க. அப்படிங்களா அண்ணா? நல்லா இருக்கீங்களா அண்ணா? காங்கேயம் காளையண்ணா, நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? அண்ணி நல்லா இருக்காங்களா? பேத்தி நல்லா இருக்காங்களா? நான் சாப்பிட்டேண்ணா. பீன்ஸ் கேரட் போட்டு குருமா, உருளைக்கிழங்கு ஃப்ரை. எனக்கு உடம்பு முடியல, என்னால் அப்பா தான் இன்றைக்கி சமைச்சார். அம்மாவுக்கு நான் தான் செஞ்சு கொடுப்பேன். ஆனால் இன்றைக்கி அப்பா தான் சமைச்சார். சரி எனக்கு உடம்பு சரியில்லைம்மா, நான் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார். சரின்னு சொல்லிவிட்டு அவங்க பண்ணாங்க. அது சாப்பிட்டேன் இப்போ தான். நாங்கள் இப்பொழுது மதுரை லோடு இருக்க வந்திருக்கீங்களா? ஓகே ஓகேண்ணா, பார்த்தேண்ணா. ரொம்ப சந்தோஷம். நம்ம லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். என்னால் யாரோட லைவுக்கும் போக முடிய மாட்டேங்குது. ஏன்னா எனக்கு வேலை கரெக்டாக இருக்குண்ணா. அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, போன வாரம் தம்பிக்கு உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு. அதனால் ஹாஸ்பிட்டலு வீட்டுக்குன்னு போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தோமா. அதனால் என்னால் யாரோட லைவுக்கும் என்னால் வர முடியல. கண்டிப்பாக உங்கள் லைவுக்கு வந்துட்டு நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேண்ணா, சரிங்களா? உங்கள் வாய்ஸு சூப்பர் அக்கா சொல்கிறீங்க. ஓகே ஓகே கவிதா சிஸ்டர், ரொம்ப நன்றி, ரொம்ப thanks. நம்ம லைவில் இருக்கிற எல்லாருமே சாப்பிட்டீங்களா லஞ்சு? நான் சொல்கிற ஒரே ஒரு சஜஷன் தான், காலையில் 8 மணிக்குள்ளே டிஃபன் சாப்பிட்ருங்க. நம்ம என்ன வேலையாக இருக்கட்டும், காலையில் 8 மணிக்குள்ளே டிஃபன் சாப்பிட்ருங்க. மதியம் முடிஞ்ச வரைக்கும் நான் 12 மணிக்குள்ளே லஞ்சு சாப்பிட்ருவேன். 1 மணிக்குள்ளே லஞ்சு சாப்பிட்டு முடிச்சிருங்க. அதே மாதிரி நைட்டு டின்னர் பார்த்தீங்கன்னா 7:30 மணிக்குள்ளே நான் சாப்பிட்டு முடிச்சிருவேன். டிஃபன் தான் எடுத்துப்பேன். முடிஞ்ச வரைக்கும் 8 மணிக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிருங்க. அதுதான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அந்த தப்பை நான் பண்ணதுனால தான் நான் ரொம்ப பெரிய பிரச்சனையில் மாட்டி இப்போ தான் உடம்பு கொஞ்சம் தேறி இருக்குது. நான் ஒரு ஹார்ட் ப்ராப்ளம் எனக்கு. ஏன்னா அதனால டைமிங் போட்டு கொடுத்துருக்காங்க டாக்டர்ஸு. அந்த டைமிங்கில் சாப்பிட்டா நமக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காதுன்னு சொன்னதுனால அந்த டைமிங் நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். 3.5 வருஷமாக நான் இதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். லைவில் வர எல்லாருக்குமே நான் சொல்கிறது இது ஒரு சஜஷன் தான். சீக்கிரம் சாப்பிட்ருங்க, சீக்கிரம் சாப்பிட்ருங்க, சீக்கிரம் சாப்பிட்ருங்க.
வாணிஸ்ரீ சிவகுமார் வாங்க வாங்க ரோஹித்தம்மா, நல்லா இருக்கீங்களா? ஹாய் ரமா, ஹெல்த்து ஓகேவா கேட்குறீங்க. நான் நல்லா இருக்கேன் ரோஹித்தம்மா. காலையிலேருந்து கொஞ்சம் உடம்பு முடியலை, அதான் எனக்கு வீடியோன்னு எதுவும் எடுக்கல. ஹெல்த்து பார்த்துக்கோங்க. சரிங்க ரோஹித்தம்மா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? என்னோடய 20 வருஷத்து ஃப்ரெண்டு இவங்க வாணிஸ்ரீ சிவகுமார். ரோஹித் எம் கிருஷ்ணா நல்லா இருக்காங்களா? நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சமைச்சிங்க? எங்கள் வீட்டில் அப்பா தான் இன்றைக்கி சமைச்சார். பீன்ஸ் கேரட் போட்டு குருமா, உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணார். சாப்பிட்டுட்டேன். சரி, சாப்பிட்டது உடனே படுக்க வேண்டாமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் லைவ் போடலான்னு வந்தேன். கவிதா சிஸ்டர் உடம்பு பரவாயில்லையா அக்கா கேட்குறாங்க. பரவாயில்லப்பா, பரவாயில்ல. அது கிளைமேட் வேறு சேஞ்ச் ஆகிடுச்சா, எனக்கு கொஞ்சம் கிளைமேட் சேஞ்ச் ஆனாலே கோல்டு ஆகிடும். கோல்டு ஆகிட்டு அது கண்ணில் வேறு ஏதோ பூச்சி ஏதோ கடிச்சிருச்சு. அது வேறு கண் வேறு கொஞ்சம் வீங்கியிருக்கு. சரி, நம்ம எதுக்கு இன்னைக்கு வீடியோ போடுறது அப்படின்னு சொல்லிட்டு போடல, வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் என்ன சமைச்சிங்க ரோஹித்தம்மா? வாணிஸ்ரீ சிவகுமார்ன்றவங்க என்னோடய ஃப்ரெண்டு. அவங்க பையன் பேர் வந்து பெரிய பையன், குட்டி குழந்தையா இருக்கும்போதே என்கிட்ட தான் இருப்பாங்க அந்த பையன். அந்த பையன் பேர் தான் ரோஹித்து. அதனால் அவங்க அவளை வந்து ரோஹித்தம்மா ரோஹித்தம்மான்னு கூப்பிட்டு கூப்பிட்டு எனக்கு பழக்கம் ஆயிடுச்சு. இது வரைக்கும் நான் அவங்க பேரை வச்சு நான் கூப்பிட்டதே கிடையாது. இப்போ நான் படிக்கும்போது தான் அவங்களோட பேரையே வச்சு நான் கூப்பிடுறேன். அவங்கள எப்பவுமே ரோஹித்தம்மா தான் நான் சொல்லுவேன். கவிதா சிஸ்டர் நிறைய வீடியோ போடுங்க அக்கா. ஓகே ஓகே சிஸ்டர், கண்டிப்பாக போட்டுடுறேன் சிஸ்டர். ரோஹித்தம்மா அங்கே நல்ல மழையா? இங்கே செம்ம மழை. காலையில் வரைக்கும் அப்படியே தூறல் போட்டுக்கிட்டே தான் இருந்துச்சு. இப்போ தான் ஒன்றும் இல்லை. சரி, மிஷினில் துணி போடலான்னு நினச்சேன். திடீர்னு மழை வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லி தான் நான் போடலை. நான் 10 நிமிஷம் லைவ் போடலான்னு வந்தேன், 20 நிமிஷம் ஆயிடுச்சு. 6 பேர் லைவ்ல இருக்கீங்க. நீங்கள் எந்த ஊர் அக்கா சொல்றீங்க? நாங்கள் திருவள்ளூர் மாவட்டம், திருவள்ளூர் பக்கத்தில் நாங்கள். யாருமே சேட் பண்ணலை. சரி, நான் லைவை முடிச்சிக்கிறேன். 9 பேர் லைவ்ல இருக்கீங்க. நான் லைவை முடிச்சிக்கவா? 6 பேர் இருக்கீங்க லைவ்ல.
நான் லைவை முடிச்சுக்கிறேன். ஓகே, உங்கள் முகம் காட்டுங்க. நான் தான் சொல்கிறேனேப்பா, என்னோடய முகம் மோசமாக இருக்குது, அதனால தான் நான் காட்டலப்பா. சரிங்களா? அப்புறம் நீங்களாம் பயந்துருவீங்க, என்ன இந்த அக்கா இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான்ப்பா நான் காட்டல. சரியா? இன்னைக்கு நைட்டியில் பாட்டு போட்டிருந்தேன் பாருங்க, நைட்டி போட்டுக்கிட்டு அப்படி தான் இருப்பேன் எப்பயுமே. பரவாயில்ல அக்கா, உங்களுக்கு பரவாயில்லப்பா. பார்க்குறவங்க ஏற்கனவே நம்மளை கழுவி கழுவி ஊற்றுறாங்க, இன்னும் இப்படி பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்காக தான். சரியா? சாயந்தரத்துக்குள்ளே கொஞ்சம் கம்மி, இப்போயே கம்மி ஆயிடுச்சு. சாயந்தரத்தில் கம்மியாயிடும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், முடிஞ்சால் சாயந்தரம் லைவ் போடும்போது வேணால் நான் முகத்தை காட்டுறேன். சரிங்களா? சாப்பிட்டீங்களா கவிதா சிஸ்டர்? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன லஞ்ச் பண்ணீங்க? ஓகே அக்கா அப்படி சொல்கிறீங்க. ஓகே ஓகே சிஸ்டர், நீங்கள் என்ன லஞ்சு சாப்பிட்டீங்க? குழந்தைங்கள்லாம் ஸ்கூல் கிளம்பிட்டாங்களா? 5 பேர் நம்ம லைவ்ல இருக்காங்க. நான் லைவை முடிச்சுக்கவா? சாப்பிட்டேன் அக்கா. சாம்பார் சாதம் வெண்டைக்காய் பொரியல். சூப்பர் சூப்பர், செம்மையாக இருக்கும் சாம்பார் சாதம் வெண்டைக்காய் பொரியல். 10 பேர் நம்ம லைவ்ல இருக்கீங்க. நான் லைவை முடிக்கிறேன்னு சொன்னால் அதுக்குள்ளே 10 பேர் வந்துட்டாங்க. உத்தமராசா ஹாய் சொல்கிறாங்க. வாங்க உத்தமராசா, நல்லா இருக்கீங்களா? லஞ்சு சாப்பிட்டு முடிச்சிட்டிங்களா? நான் சாயந்தரம் தான் லைவ் போட்டிருப்பேன். இப்போ தான் சாப்பிட்டேன். சரி, சாப்பிட்ட உடனே டேப்லெட் போட்டு படுக்கக்கூடாது, அதனால சரி கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் லைவ் போட்டுடலாம், போட்டு அப்புறம் அதுக்கப்புறம் என்ன மாத்திரை போட்டுக்கலாம் சொல்லிட்டு நான் வந்தேன். பார்த்தா நிறைய பேர் வந்துக்கிட்டே இருக்காங்க. அதனால சரி லைவை முடிக்கவும் முடியல என்னால். சாப்பிட்டேன்மா நீங்கள் அப்படி சொல்கிறீங்க. நான் சாப்பிட்டேன்ப்பா. நான் வந்து இன்னைக்கு உடம்பு சரியில்லாதனால நான் இன்னைக்கு சமைக்கலை, அப்பா சமைச்சார். பீன்ஸும் கேரட்டும் போட்ட குருமா, உருளைக்கிழங்கு ஃப்ரை சாப்பிட்டு முடிச்சிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க?
எங்கள் வீட்டில் பக்கத்தில் எங்கள் ஓரவத்தி இங்கே இருக்கிற டாக்ஸுக்கு பெட்ஸுக்கெல்லாம் வந்து சாப்பாடு போடுவாங்க. வாங்க போய் பார்க்கலாம். நானும் டெய்லி எடுக்கணும் எடுக்கணும்னு நினைப்பேன், என்னால் எடுக்க முடியாது. வாங்க போய் பார்க்கலாம். பாருங்க அங்கே எவ்வளோ நாய்ங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க சொல்லிட்டு. அவங்க 2 குக்கரில் சாப்பாடு, சிக்கன், முட்டை இந்த மாதிரி ஏதாவது செஞ்சு வச்சுருவாங்க. டெய்லி மத்தியானத்தில் இவங்க போடுவாங்க. நைட் ஒரு 7 மணி போல் எங்கள் நாத்தனார் அவங்க போடுவாங்க. அவங்க வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு போய் போடுறாங்க பாருங்க. லைனாக எல்லோரும் பந்தி சாப்பாடு சாப்பிட்றதுக்கு போகிற மாதிரி போவாங்க. ஒருத்தர் ஒருத்தர் சாப்பிட விட மாட்டாங்க. அதனால அவரோட சாப்பாடையும் சாப்பிட்டு கடகடன்னு ஏழு சாப்பாடையும் சாப்பிட்டுருவார் அவர். உத்தமராசா பாய் சொல்கிறாங்க. ஓகேம்மா சொல்கிறீங்க. ஓகே ஓகே பாய்ப்பா. இவர் வந்து எல்லாருடைய சாப்பாடையும் சாப்பிட்டு அவருடைய சாப்பாடை யாரும் கொடுக்க மாட்டாங்க. இங்கே ஒருத்தர் உக்காந்துட்டு இருக்காங்க பாருங்க. இங்கே இந்த அம்மா வந்து ரொம்ப பாவம். எல்லாரும் அந்த அம்மாவை ஏமாற்றுவாங்க. அந்த அம்மா சாப்பாடு சாப்பிடவே விட மாட்டாங்க. எல்லாரும் கடகடன்னு போய் இவரே மோசமானவர், இவருக்கெல்லாம் டிமிக்கி கொடுக்குறாங்க அவங்க. வாங்க நம்ம உள்ளே போயிடலாம். நம்ம லைவை முடிச்சுக்கலாம். சூப்பர் அக்கா அப்படி சொல்கிறீங்க. நானும் டெய்லி எடுக்கணும் எடுக்கணும்னு நினைப்பேன் சிஸ்டர். 10 நாய் கிட்ட போடுவாங்க. இன்னும் 5 நாயை காணோம், எங்கே போயிருக்காங்கன்னு தெரில. அவங்க 2 குக்கரில் சாப்பாடு வடித்து வச்சுருவாங்க. அதுமாதிரி என் சின்ன நாத்தனாரும் நல்லா பெரிய குக்கரில் சிக்கன் முட்டை அந்த மாதிரி சாப்பாடு செஞ்சு எடுத்துகிட்டு வருவாங்க 7 மணிக்கு நைட்டு. இவங்க மத்தியானம் போடுவாங்க, அவங்க நைட்டு போடுவாங்க. மற்ற நாளில் வந்து டெய்லி போடுவாங்க அவங்க. இது நடுவில் நம்ம வீட்டில் ஏதாவது மீந்துருச்சுன்னா அந்த தட்டில் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுட்டா எல்லோரும் சாப்பிடுவாங்க அவங்க. பாய் அக்கா அப்படி சொல்கிறாங்க. ஓகே ஓகே பாய்ப்பா, பாய் சிஸ்டர். நானும் கிளம்புறேன். நம்ம லைவுக்கு வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் சொந்தங்களுக்கும் எங்களுடைய நன்றியை நான் சொல்லிக்கிறேன். பாய் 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 பாய்.